பாலஸ்தீனியர்களுக்கு துரோகம் செய்து இரட்டை வேடம் போட்ட ஜோர்தான். மன்னர் ஆட்சியை காக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் ராக்கெட்டுகளை சுட்டு வீழ்த்தி விசுவாசம். காசாவில் அப்பாவிகள் கொன்று குவிக்கப்பட்ட போது அதனை கண்டும் காணாமல் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு புல்லட்டை கூட செலவு செய்யாத ஜோர்தான் மன்னர் அரசு தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு எதிராகவும் செயல்பட்டு அம்பலப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஜோர்தான் இடைமறித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலின் போது அமைதியாக இருந்த ஜோர்தான் தற்போது இஸ்ரேலுக்கு வெளிப்படையான ஆதரவை வழங்கியுள்ளது அந்நாட்டு மக்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வரை சியோனிச எதிர்ப்பை பின்பற்றி வந்த ஜோர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட சமாதான உடன்படிக்கையின் மூலம் இஸ்ரேலுடன் உறவை ஆரம்பித்தது. ஜோர்தானின் தற்போதைய மன்னராக இரண்டாம் அப்துல்லா இருந்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மன்னராக முடிசூடிய அப்துல்லா அந்நாட்டு மக்களின் அழுத்தங்களினால் அவ்வப்போது இஸ்ரேலுக்கு எதிரான அறிக்கைகளை வெளியிட்டு வந்தாலும் இஸ்ரேலுடன் மென்மையான போக்கையே கடைபிடித்து வருகிறார். ஜோர்தான் தலைநகர் அம்மான் உட்பட பல்வேறு நகரங்களில் காசாவுக்கு ஆதரவான போராட்டங்கள் தீவிரமடைந்த போது அப்போராட்டங்களை ஒடுக்கினார். சமீபத்திய ஆண்டுகளில் அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பா உள்ளிட்ட பல நாடுகளிலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்கள் அதிக அளவில் நடைபெற்று வருகின்றன. ஆனால் மன்னர் ஆட்சி நடைபெறும் சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளில் மக்கள் போராட்டங்களுக்கு அனுமதி இல்லை. இந்த நிலையில் சிரியாவில் நடந்த தாக்குதலில் ஈரானின் இராணுவ ஜெனரல்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியது ஈரான். இந்த தாக்குதலில் ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஜோர்தான் விமானப்படை இடைமறித்து உள்ள சம்பவம் இஸ்ரேல் ஜோர்தான் இடையே உள்ள கள்ள உறவை அம்பலப்படுத்தியுள்ளது.